அப்போ நான் தான் அந்த ரொக்ஸிகா என்ற தாத்தா. எனக்கு வந்து அந்த அபின்னு தான் நாங்கள் கூப்பிடுறது இந்த ரொக்ஸிகா இந்த பேத்தியை. அவள் ஒரு சின்ன பிரச்சனையினால் போலீஸ் மூலமாக அன்பகத்தில் விட்டது, இந்த அன்பகத்தில். ஆனால் இந்த அன்பகத்தில் நான் தான் அடிக்கடி போய் மாதம் மாதம் போய் பார்க்குறது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் பார்க்க ரெண்டு மூ ஒரு மாதம் ரெண்டாம் மாதமும் அளவில் அவள் சொன்னவா, இந்த ஐயா எனக்கு தாத்தா எனக்கு இந்த ஹோஸ்டலில் எனக்கு இருக்க விருப்பம் இல்லை, ஒரு வேத ஹோஸ்டலுக்கு என்ன விடுங்கன்ட்டு. அப்போ நான் சொன்னான், ஒரு அதுக்கு அடுத்த அந்த முறையில் அடுத்த முறை போய் அவளை கண்டேன் நான். அந்த பெரிய அதிபரை அதிபரை கண்டு அதிபரை அந்த அம்மாவை என்ன பேராவது என்னமோ என்னமோ ஒரு அந்த அம்மா பெரியவ கண்டு நான் கண்டேன்னா அவள் அவகிட்ட கேட்டேன், இந்த பிள்ளை இங்கே இருக்க விருப்பம் இல்லையா, வே வேறு வே வேறு வேத கோஸ்டலுக்கு சேர்த்து விடுங்கன்னு சொன்னேன் நான். அதற்கு அவ சொன்னால், நான் எங்ககிட்ட நியாயமான வேத கோஸ்டல்கள் இருக்குது, நான் வேத கோஸ்டலில் சேர்ப்பேன், நீங்கள் அதுக்கு அவதிப்படாதீங்க என்று சொன்னான். அதுக்கிடையில் அப்போ நானும் அதுக்கு பிறகு ரெண்டு மூணு மாதம் ரெண்டு அதுக்கு பிறகு ரெண்டாம் மாதம் அடுத்த மாதம் போய் ரெண்டு மாதமாக போயிட்டு அவள் கோஸ்டல் வேறு ஒரு கோஸ்டலுக்கு சேர்க்க இல்லை, வேத கோஸ்டலில் சேர்க்கவும் இல்லை, அதிலே தான் இருக்கிறா. அதுக்குள்ளே பல்லு கட்டணும், அவளுக்கு பல்லு மிதந்துட்டு அவள் பல்லு கிளிப்பு கட்டணும், நான் பிள்ளைய கூட்டி கொண்டு போகிறேன்னு கேட்டேன் நான். அவள் சொன்னால் பல்லு கிளிப்பெல்லாம் நாங்கள் போடுவோம் என்று சொன்னால், நான் பல்லு கிளிப்பு போடவும் இல்லை. அவள் இப்போ அவள் தற்கொலை செஞ்சேன்ட்டு சொல்லி இப்போ அவள் செத்து போனால் கொண்டு போட்டாளுங்க. ஆனால் அவங்க அந்த கொலையில் எனக்கு சந்தேகமாக கிடக்கு. ஆனால் அந்த கொலை அவள் அவ யாரும் செஞ்சு அவள் தான் செஞ்சுருக்கணும். ஏன்னு கேட்டால் செவுத்துல அடித்த மாதிரி கிடக்கு, தலையை பிடிச்சி அதை தூக்கு போட்டு சாகிறதுக்கு. ஆனால் ஒரு பள்ளம் அந்த பிள்ளைகிட்ட இல்லை, கயிறு முடிச்சே போட தெரியாது அந்த பிள்ளைக்கு. என்ன அந்த அவ தூக்கு போட்டு செத்தா, இது நம்பிக்கை இல்லாமல் கிடக்கு எனக்கு. ஆனால் இதுக்கு நியாயமான ஒரு தீர்வு எனக்கு வேணும். அந்த அன்பகத்துக்காரிக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இதுதான் இந்த வேண்டுகோள். இதுக்கு நான் போ நான் போகிற நேரம் அவள் அடிக்கடி சொல்லுவாள், இங்கே எனக்கு இருக்க விருப்பம் இல்லை தாத்தா, சின்ன பிள்ளைகள்ட்ட உடுப்பெல்லாம் துவக்கி சொல்லுவாள், எனக்கு வேலை கூட, நான் அதுக்கு தான் இந்த இட இடத்த விட்டு நான் மாறுறதுக்கு விருப்பமாக இருக்கேன். ஏன்னா அதோட எனக்கு வேறு கோஸ்டல் தான் நல்லா, வேறு கோஸ்டல் கொடுங்க, அதுக்கான ஒரு முயற்சியை செய்யுங்க தாத்தா, இல்லாட்டி அம்மா கிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறா. அம்மாவோட கதைக்க எனக்கு அம்மாவோட நம்பரை தாங்கன்ட்டு சொன்னால் நம்பரை கொடுத்தேன் நான். அது நம்பர் பிள்ளையாக போச்சு, அது கதைக்கிற ஆளும் இல்லை. அவங்ககிட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன். அவள் அம்மாவோட கதைக்கவும் இல்லை, அவள் அந்த நம்பரில் தாயாவோட கதைக்கவும் இல்லை. அவள் நடுவை சொல்கிறவா அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, இதில் தனக்கு இருக்க விருப்பம் இல்லைன்னு தான் சொல்கிறவா.
ரொக்ஸிகா என் மகள். நான் கஷ்டத்தின் காரணமாக பிள்ளைய நான் எங்கள் விட்டு வெளிநாடு போனேன். வெளிநாடு போய் மாதம் மாதம் எங்கள் அப்பா தான் போய் பார்க்குறாரு பிள்ளைய. பிள்ளைய போய் பார்த்தா புள்ள அங்கே புள்ள சொல்கிறது நான் கேட்பேன், புள்ள என்ன சொல்லுதுன்னு சொல்லி. அப்போ அவங்க சொல்கிறது அங்கே பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்குறது இல்லை, வேலை கஷ்டம், அவங்க அடிக்கிறது ரெண்டு புள்ள சொல்கிறது. அப்போ அப்பாட்ட நான் சொன்னேன், நீங்கள் போர்டிங் மாற்றி விடுங்கன்னு சொல்லி கேட்க, அப்போ மேடத்துக்கிட்ட பேசினது, அந்த போர்டிங்கில் இருக்க பெரியவக்கிட்ட பேசினது. அவள் சொன்னா, இப்போதைக்கு பிள்ளைய போர்டிங் மாற்ற இயலாது, நான் மாற்றுறேன்னு சொன்னால் மாற்ற இல்லை. என் பிள்ளை இறந்தது, என் பிள்ளை செத்து போயிட்டுது. செத்தோன்னே எனக்கு அறிவிச்சாங்க. எனக்கு வேற இங்கே வேறு சூழ்நிலை சூழ்நிலை இல்லை, நான் வர்றதுக்கிட்டே என் பிள்ளை என் பொடியை அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு இந்த பிள்ளைக்கு தீர்வு கொண்டு போகணும். என் பிள்ளைக்கு அடித்து தான் பிள்ளைய தூக்கில் போட்டிருக்கணும். பிள்ளை காதால் மூக்கால் ரத்தம் வந்திருக்குது. எனக்கு இந்த பிள்ளைக்கு தீர்வு வேணும். பிள்ளைக்கு தூக்கு போடுற வயசு இல்லை, சின்ன பிள்ளை, அவளுக்கு தூக்கு போடவே தெரியாது. எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு வேணும். ஏன்டா அரசாங்கத்தால் தான் இந்த பிள்ளைய கொண்டு போய் போர்டிங்கில் கொண்டு போய் விட்டது, அவங்களோட பாதுகாப்பால். போர்டிங்கில் புள்ள செத்து இருக்குது. எனக்கு இந்த இதுக்கு ஒரு முடிவு வேணும்.